ஓம் முருகா வேல் முருகா vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, பல நல்ல செய்திகளை சொல்வதற்காக அவசர அவசரமாக ஓடி வந்தேன் உன்னை தேடி. இன்றைய நாளில் உனக்கான விஷயங்களை எல்லாம் நீ பெற்று உன் வாழ்வில் உயர்வாகவும் சிறப்பாகவும் வாழக்கூடிய அளவிற்கு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாள். உனக்காக காத்து கொண்டிருக்கின்ற அத்தனை விஷயங்களும் இன்று இரவோடு இரவாக உனக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியமும் உன் வாழ்வில் அரங்கேறப் போகின்றது. நாளைய விடியலில் ஆனந்தமாக நீ எனக்கு நன்றி சொல்வாய். உன் வாழ்வில் எல்லாமே மிக மிக சுகமாக மாற உள்ளது. உன்னுடைய ஞானத்திலும் சரி, திறமையிலும் சரி, நீ எப்பொழுதும் யாருக்குமே சளைத்த பிள்ளை இல்லை. அதிக அளவில் ஞானங்களையும் திறமைகளையும் பெற்ற பிள்ளை நீ. உன் மனதில் இருக்கக்கூடிய அத்தனை பாரங்களையும் இந்த முருகனுடைய பாதத்தில் இறக்கி வைத்து விடு. என் பிள்ளையாக இருக்கும் உன்னுடைய பாரங்களை எல்லாம் நான் சுமக்கின்றேன். உன்னுடைய பாவங்களை நான் சுமக்கின்றேன். நீ கவலைப்படுகின்ற அளவிற்கு எந்த ஒரு விஷயமும் நடக்கவில்லை. கவலைகளை மறந்து சந்தோஷமாக இரு. உன் வாழ்நாள் சந்தோஷத்தை கொடுப்பதற்காகத்தான் அத்தனை நிகழ்வுகளும் நடந்தபடி இருக்கின்றது. நீ என்னிடம் எதிர்பார்த்து காத்திருப்பது வேலையாக இருந்தாலும் சரி, வசதி வாய்ப்பாக இருந்தாலும் சரி, ஆரோக்கியமாக இருந்தாலும் சரி, மனம் விரும்பிய வாழ்வாக இருந்தாலும் சரி, பொன்னானாலும் சரி, பொருளானாலும் சரி, எல்லா வளங்களையும் கொடுத்து நிம்மதியாக சந்தோஷமாக மன அமைதியோடு உன்னை நான் வாழ வைப்பேன். நீ மகிழ்ச்சியாக வாழ்வதை பார்த்து மகிழ்வதுதான் இந்த முருகனுடைய வேலையாக இருக்கும். தொடர்ந்து உன் வாழ்வில் வெற்றிகள் பல வந்து குவியும். நீ போகும் பாதையை சீர்படுத்தி விட்டேன். அது சொர்க்கமாக மாறப்போகின்றது. கஷ்டங்களை அதிக அளவில் அனுபவித்த நீ இனி சந்தோஷங்களை பெருமளவில் சந்திப்பாய். எதுவுமே நிரந்தரம் இல்லாமல் இருக்கும் பொழுது ஏன் வருத்தப்படுகின்றாய்? துன்பங்கள் கூட நிரந்தரம் கிடையாது. நீ எதிர்பார்க்காத நேரத்தில் பல ஆச்சரியங்கள் உனக்காக இந்த வாழ்க்கை வைத்திருக்கும். எதிர்மறையான எண்ணங்களை விட்டுவிட்டு நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளுக்கும் நேர்மறையான சிந்தனைகளை வளர்த்துக்கொள். உன்னை பயமுறுத்துகின்ற விஷயங்களிலிருந்து நீ முழுவதுமாக வெளியே வா. உன்னை கவலைக்கு உட்படுத்துகின்ற விஷயங்களிலிருந்து முழுவதுமாக வெளியே வா. அவர்களிடமிருந்து சற்று தள்ளி இருக்க பழகு. என் அன்பு குழந்தையே, உனக்கு நிம்மதியை தரக்கூடிய ஆறுதலான மருந்து என்பது உன்னுடைய முருகனிடம்தான் இருக்கின்றது. என்னுடைய ஆலயத்திற்கு வந்து அமைதியாக சிறிது நேரம் இருந்துவிட்டு போ. உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றத்தை நான் கொடுப்பேன். ஏழ்மை நிலையிலிருந்து உன்னை வெளிக்கொண்டு வந்து இன்ப நிலைக்கு நான் செல்வ செழிப்போடு வாழ வைப்பேன். உன் வாழ்க்கை நல்லபடியாக மாறும். நீ யோசித்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் உனக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். உன்னிடம் பேசுவதற்காக காத்திருந்தேன்.
என்னுடைய வாக்கினை உன் செவியார நீ கேட்டிருக்கின்றாய். உன் போராட்டங்கள் அனைத்தும் முடிந்துவிடும். நீ நன்றாக வாழ்வதை பார்த்து நான் ரசிக்கப் போகின்றேன். கஷ்டங்கள் எல்லாம் முடிந்தது. இனி தினம் தினம் ஒவ்வொரு சந்தோஷம் உன் வாழ்வில் இருக்கும். நல்ல நேரம் ஆரம்பித்து இருக்கின்றது. ஆனந்தமாக நீ நன்றி சொல்லக்கூடிய நிகழ்வுகள் பல நடக்கும். மாற்றங்கள் பல வர உன் வாழ்க்கையே மிகப்பெரிய அளவில் வெற்றியை காணும். நல்லதே நடக்கும்.